மந்திர வார்த்தை நீ அறிவாயா, உன்னை பாரினில் உயரச் செய்திடுமே. மந்திர வார்த்தை நீ அறிவாயா, உன்னை பாரினில் உயரச் செய்திடுமே. மந்திர வார்த்தை சொல்லிட பழகு, உன் வாழ்வினில் நலமெல்லாம் பெற்றிடுவாய். மந்திர வார்த்தை சொல்லிட பழகு, உன் வாழ்வினில் நலமெல்லாம் பெற்றிடுவாய். உதவி செய்வோர்க்கு நன்றி கூறிடு நீ, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி சொல்லவே பழகிடு நீயும், வாழ்வில் மகிழ்வுறச் செய்திடும் அதுவே. நன்றி சொல்லவே பழகிடு நீயும், வாழ்வில் மகிழ்வுறச் செய்திடும் அதுவே. பிறர்க்கு துன்பம் செய்தாயெனில் மன்னிப்பு கேட்பதே நன்று. பிறர்க்கு துன்பம் செய்தாயெனில் மன்னிப்பு கேட்பதே நன்று. அவரிடம் மன்னிப்பு கேட்பதே நன்று. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்த தலை. மன்னிப்பு கேட்பதே மாண்புறச் செய்யும், மன்னிப்பு கேட்டிட பழகிடு நீயும். பிறர்க்கு உதவியை நாடிடும் போதே, பிறர் உதவியை நாடிடும் போதே, பணிந்தே தயவு செய்து என்று கூறு, பணிந்தே தயவு செய்து என்று கூறு. தயவு செய்தென்று கூறுவதாலே மகிழ்ச்சியில் நண்பர்கள் பெருகிடுவாரே. தயவு செய்தென்று கூறுவதாலே மகிழ்ச்சியில் நண்பர்கள் பெருகிடுவாரே. தயவு செய்தென்று கூறிட பழகு, தயவு செய்தென்று கூறிட பழகு. மந்திர வார்த்தை மறவாதே நீயும், மந்திர வார்த்தை மறவாதே நீயும், மந்திர வார்த்தை மறவாதே.